அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fasila's Kitchen. இன்றைக்கி நம்ம ஃபாசிலாஸ் கிச்சனில் ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் ஒன் மந்த்துக்கு முன்னாடி எடுத்த விலாக் தான். அதை நான் இப்போ தான் அப்லோட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து மத்தியானம் லஞ்சிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னென்னலாம் செஞ்சேன், என்ன lunch செஞ்சேன் அப்படிங்கிறத தான் நான் ஒரு விலாகாக எடுத்திருக்கிறேன். இப்போ லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து கட்டி சோறு கட்டலான்னு சொல்லிட்டு புளி ஊற போட போகிறேன். புளி ஊற போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அரிசி எடுத்து அது ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சுட்டு தான் கட்டி சோறு செய்வேன். அதனால் அரிசி எடுத்து ஊற போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரிக்க போகிறேன். தோலோடு நல்லா உருளைக்கிழங்கை கழுவிட்டு அதை அரிஞ்சு வச்சுக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். கட்டி சோத்துக்கு வந்து நம்ம பூண்டு வந்து இடித்து வச்சுக்கலாம். பூண்டு எடுத்து தோலோடு தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும் தோலோடு போட்டால். அதை வந்து எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு நம்ம இடிக்கல்லில் போட்டு நல்லா இடித்து வச்சுக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பூண்டு அந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுக்கிட்டேன். நான் வந்து தேங்காய் பால்லாம் ஏற்கனவே புழிஞ்சு வச்சுருந்தேன். தேங்காய் பால்லாம் ரெடியாக இருக்குது. அதில் வந்து நம்ம புளி கரைசலை ஊற்றிக்கலாம். நான் இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி தான் நான் கட்டி சோறு கட்டுவேன். வெறும் புளி தண்ணி மட்டும் ஊற்றி பட் பண்ண மாட்டேன். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாலாம் போட்டு மசாலாலாம் சேர்த்து உருளைக்கிழங்க பொரித்து எடுத்துக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இன்னொரு அடுப்பில் வந்து கட்டி சோத்துக்கு வந்து நம்ம தாளித்து விட்டுக்கலாம். கட்டி சோத்துக்கு வந்து நான் வெந்தயம் ஒரு மூணு ஸ்பூனு, காஞ்ச மிளகா ஒரு ஆறு போட்டு நல்லா அதை வறுத்து பொடி பண்ணி வச்சுப்பேன். அந்த தூள் தான் சேர்ப்பேன் கட்டி சோத்துக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை வந்து நம்ம ஆற வச்சு தூள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இடித்த பூண்டை போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச தூள் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு வதக்கிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்க தண்ணியை, புளி தண்ணி, தேங்காய் பால் ரெண்டையும் அதில் சேர்த்துடலாம். அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் திக்கான தேங்காய் பால் அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அரிசி அதில் போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அது சாப்பாடு வெ வெந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து அதுக்கடையில் கிச்சன் எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நான் கட்டிசோறு ரெசிபி வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து தனியாக அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க போய் பா செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்குலாம் ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். சாப்பாடும் இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பாருங்கள், சூப்பராக kattu soru ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நான் சாப்பிட போகிறேன். kattu soru, சம்பால், உருளைக்கிழங்கு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் ஆட போகிறோம் செக்கில். அதனால் தேங்காயெல்லாம் காஞ்சிட்ருக்கு. இப்போ அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட கிளம்புறோம். நம்ம வந்து சமையல் எல்லாமே நான் வந்து முக்கால்வாசி தேங்காய் எண்ணெயில் தான் செய்வேன். நம்மளே சொந்தமாக வந்து தேங்காய் வந்து வச்சு காய போட்டு அதை செக்கில் போய் ஆடி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுப்பேன். நல்லா மூணு மாதம் வரைக்கும் நல்லா இருக்கும் எண்ணெய் காய வச்சு காய வச்சு வச்சுருந்தா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.